தான் நான் தவெகவில் இருக்கவில்லை, நான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கவில்லை, நான் அதிமுகவில் இருக்கவில்லை, நான் பாஜகவில் இருக்கவில்லை. என்ன அதனால் தான் டேய் இருடா டேய் வாய்முறா
சாரி வேண்டாம்.
அதை வந்து அப்படி பார்.
கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு கேட்டானுங்களா பாருங்க. இப்போ அந்த சின்ன சின்ன பசங்க கிட்ட அடி வாங்கி மிதி வாங்கி அசிங்கப்படுறானுங்க. அங்க இருந்த பசங்க கொஞ்சம் கூட யோசிக்காம தந்தி டிவி லைவ்ல இவனை பார்த்து, இந்த மனுஷ புத்திரனை பார்த்து, டேய் நீ தான் திமுகவின் கொத்தடிமையா இருக்கியே, அப்புறம் என்னடா ஹாருன்னு கேக்குறானுங்க. இது மாதிரிலாம் அந்த பசங்க கேட்டதுக்கு மனுஷ புத்திரன் இவன் காண்டாயிட்டான். காண்டாகி அவனும் கத்திட்டு இருக்கான். இதுக்கு நடுவுல ஒரு பையன் கேட்டான் பாருங்க ஒரு கேள்வி. லைஃப்ல அந்த கேள்வியை நான் மறக்க மாட்டேங்க. இந்த மனுஷ புத்திரனை தான், அதாவது சாகுல் ஹமீது என்கின்ற மனுஷ புத்திரனை பார்த்துதான் அந்த ஒரு கேள்வியை இந்த பையன் கேட்டு வச்சிருக்கான். அது என்ன கேள்வின்னா, இவன் என்ன பெரிய மைனர் குஞ்சா, இவன் திமுக கொத்தடிமையா இருக்கிறதுனால அவன் உட்கார்ந்துகிட்டே தான் பேசுவானா, ஏன் எல்லாருமே வந்து நின்னு பேசுறியா, இவன் மட்டும் ஏன் உட்கார்ந்து பேசுறான் அப்படின்ற மாதிரி அந்த பசங்க கேக்குறாங்க. அடே தம்பி, அவரு திமுக கொத்தடிமையா இருக்கிறதுனால உட்கார்ந்த இடத்துல பேசலப்பா, அவரால நிக்க முடியாது, அவரு ஊனமுற்றவர்ப்பா, அவரை ஏன்பா இந்த அடி அடிச்சிட்டு இருக்கீங்க, அவரால எழுந்து நடக்க முடியாதுப்பா, அதனாலதான் அவர் உட்கார்ந்து பேசுறாரு. எல்லா மேடைகளிலுமே அவர் உட்கார்ந்துதான்ப்பா பேசுவாரு, உண்மையாலேயே அவரால நடக்க முடியாதுப்பா, அது தெரியாம ஏன்பா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? இதுல இருந்து என்ன தெரியுது? டேய் மனுஷபுத்ரா, உன்னெல்லாம் யாருன்னே அந்த பசங்களுக்கு தெரியல. நீ யாரா வேணா இரு, எப்படி வேணாலும் இரு, எவ்வளவு பெரிய பதவியில வேணாலும் இரு, என் தலைவருக்கு எதிராக நீ பேசினா முதல்வர் Stalin, துணை முதல்வர் உதயநிதி Stalin, திமுக எம்பி கனிமொழி, திமுக முக்கியமான தலைவர்கள் அவங்க எல்லாருமே அந்த பசங்க அப்படிதான் ட்ரீட்டே பண்றாங்க. சோ இனிமேலாச்சும் எதிர்க்க இருக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்கள், என்ன மாதிரியான குணாதிசயங்கள் கொண்டவர்கள் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. இவ்வளவு வயசானதுக்கு அப்புறமாவும் இத மாதிரி மேடைகள்ல பொது வெளியில சின்ன சின்ன பசங்க கிட்ட அசிங்கப்படுறதெல்லாம் உண்மையாலேயே மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். சோ தயவு செய்து அந்த டிக்னிட்டியை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்க. உண்மையாலேயே உங்களை மாதிரி பெரியவர்கள் இப்படி மேடையில பொது மேடையில அசிங்கப்படுறதெல்லாம் பார்க்கும் பொழுது, அதுவும் லைவ்ல அசிங்கப்படுறதெல்லாம் பார்க்கும் பொழுது மனசுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குது.
And you let her go. देखो देखो कैसी बातें यहाँ की।
ரைட்டு, நேத்திக்கு துர்காமா ஒட்டகத்துக்கு பூஜை பண்ணாங்க இல்லையா, காஞ்சிபுரத்துல ஒட்டகத்துக்கு பூஜை பண்ணாங்க இல்லையா, அந்த வீடியோவை போட்டிருந்தேன், அதை பத்தி எல்லாம் பேசியிருந்தேன். இன்னைக்கு அதே மாதிரி இன்னொரு ஒட்டக வீடியோ கிடைச்சிருக்கு, அதை சைட்ல போடுறேன், அதையும் கொஞ்சம் அப்படியே பாருங்க. மார்ச் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்களுக்கு எழுபதாவது பிறந்த நாள். அந்த ஒரு பிறந்த நாளை கொண்டாடுற வகையில நம்முடைய ஊபிஸ்கள், திமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, திமுக கொடி போர்த்திய ஒட்டகத்தை முதலமைச்சர் Stalin அவர்களுக்கு பரிசா கொடுத்திருக்காங்க. ஆனா இத மாதிரியான ஒரு பரிசை வாழ்நாள்ல பார்த்ததே இல்ல மக்களே. இப்போ இந்த வீடியோ செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, அதையும் போடுறேன் பாருங்க. அதிகாலை நாலு மணிக்கு தொடர்ந்து ஆறு அமாவாசை அன்று ஒட்டகப்பாலில் டீ போட்டு குடிச்சா முதல்வர் ஆகலாம்னு மயிலாப்பூர் ஜோசியர் சொல்லியிருக்காரு. அதனாலதான் இது மாதிரி ஒட்டகத்தெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, ஒட்டகத்துக்கு பூஜை எல்லாம் பண்றாங்க, ஒட்டகத்தெல்லாம் இவங்க வளர்த்துனுக்குறாங்க அப்படின்ற மாதிரி இந்த பசங்க கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆடா பாவிகளா, என்னடா முதலமைச்சர்னு கூட மரியாதை இல்லாம இப்படி போட்டு கலாச்சிட்டு இருக்கீங்க.
ஆமா, ஒட்டகத்தை ஏன் இவங்க பரிசா கொடுக்குறாங்க? ஒருவேளை திமுகவின் ஆட்சி காலகட்டங்கள்ல தமிழகம் வறண்ட பிரதேசமா மாறி போச்சு, தமிழகம் பாலைவனமா மாறி போச்சு. சோ இதுக்கப்புறமா நமக்கு ஒட்டகம் தான் தேவைப்படும், ஒட்டகத்துலதான் போகணும், ஒட்டகத்துலதான் வரணும், அந்த லட்சணத்துலதான் திமுகவின் ஆட்சி இருக்கு அப்படின்றத சிம்பாலிக்கா சொல்றாங்களா? இருக்கும், அப்படி இருந்தாலும் இருக்கும். திமுகவும் ஒட்டகமும் இப்போ பிரிக்க முடியாத ஒரு பெரிய சக்தியா மாறி போய் இருக்குது. முதலமைச்சருடைய மனைவி ஒட்டகத்துக்கு பூஜை பண்றாங்க. இந்த பக்கம் திமுக காரங்க ஒட்டகத்தை பரிசா வேற முதல்வருக்கு கொடுத்திருக்காங்க. இந்த நிகழ்வுகளை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். டெல்டா பகுதிகளில் மழை பெஞ்சதுனால மறுபடியும் அங்க வெள்ளம் சூழ்ந்திருக்கு. அங்களுடைய மக்கள், டெல்டா மக்கள் பயங்கரமா கஷ்டப்பட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் இயற்கை கிடையாது, இயற்கை கிடையவே கிடையாது. திமுகவின் நிர்வாக திறன் இல்லாமை தான் இதுக்கு காரணம். திமுகவின் நிர்வாக தோல்வியின் காரணமாக தான் இந்த டெல்டா பகுதி மக்கள் மறுபடியும் மறுபடியும் கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு லூப்ல மாட்டின மாதிரி பாவம் இந்த மக்கள் மழை வரும் போதெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, துன்பம் அடைஞ்சுக்கிட்டே இருக்காங்க. லூப்ல மாட்டினா கூட ஏதாச்சும் ஒரு வழியை கண்டுபிடிச்சு எஸ்கேப் ஆயிரலாம், தப்பிச்சுட்டு போயிடலாம். ஆனா திமுக ஆட்சியில மாட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் தப்பிக்கவே முடியாது, அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்றத மறுபடியும் இந்த திமுக அரசு நிரூபிச்சிருக்கு. இந்த அஞ்சு வருஷத்துல நாம அவங்க கிட்ட மாட்டினோம், துன்பம் துயரம் துக்கம், துன்பம் துயரம் துக்கம் இதுதான் அப்படின்றத திமுக நிரூபிச்சிருக்காங்க. பருவமழை அதிகமா பெய்தாலும் திமுகவின் நிர்வாகம் சரியான முறையில செயல்படல, அதனால அது பேரழிவா மாறி இருக்கு. தமிழகத்தின் நெற்களஞ்சியம்னு சொல்லப்பட்ட இடத்தின் தற்போதைய நிலையை பார்க்கும் பொழுது அவ்வளோ கஷ்டமா இருக்கு, மனசு அவ்வளோ பாரமா இருக்கு. ஆயிரக்கணக்கான நெல் வயல்கள் நீரில அந்த வெள்ளத்துல மூழ்கி போயிருக்கு. விவசாயிகளுடைய வீடுகள் மூழ்கி போயிருக்கு. விதைகள், உரங்கள், கஷ்டப்பட்டு விவசாயம் செய்த அந்த பயிர்கள் அது எல்லாமே வெள்ளத்தால அடிச்சுட்டு போகப்பட்டிருக்கு. இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு விவசாயம் பார்த்த அந்த பயிர்கள் எல்லாமே வெள்ளத்தால மூழ்கி போயிருக்கு, எல்லாம் அடியில போயிருக்கு. இது எல்லாமே வெறும் ஒரே ஒரு நைட்ல மட்டும் நடக்கல மக்களே. இதுக்கு காரணம் இயற்கையும் கிடையாது மக்களே. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திமுகவின் நிர்வாகம் தான், அவங்களுடைய திறமை இல்லாத நிர்வாகம் தான். சரி, ஓகே, திமுக அரசு எங்க தோத்து போச்சு, எந்த இடத்துல தோத்து போச்சு அப்படின்றத கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். இந்த பருவமழை, குறிப்பா டெல்டா பகுதிகளில் பெய்யக்கூடிய இந்த பருவமழையானது எப்படிப்பட்டது அப்படிங்கிறதுக்கான நீண்ட நெடிய வரலாறு குறிப்புகள் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. இந்த காலகட்டத்துல நம்ம கிட்ட எல்லா விதமான டெக்னாலஜியும் இருக்கு. இருந்தாலும் இந்த நேரத்துல கூட, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கூட டெல்டா பகுதி விவசாயி மக்கள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இந்த மழையால வெள்ளத்தால அவங்க அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இது மாதிரியான நிலை வருவதற்கு காரணம் திமுக தான். ஏன்னா அவங்க இதுக்கான எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. கால்வாய்கள் மற்றும் ஆறுகள் இதை இவங்க சரியான முறையில மெயின்டைன் பண்ணவே இல்லை, தூர் வாரவே இல்லை. மதகுகள் மற்றும் நீர் கால்வாய்கள் இதை இவங்க சரியா மெயின்டைன் பண்ணல, போதுமான பராமரிப்பை கூட இவங்க செய்யவே இல்லை. நீர்நிலைகள்ல ஏகப்பட்ட ஆக்கிரமிப்புகள் நடந்திருக்கு, அந்த ஆக்கிரமிப்புகளை இவங்க நீக்கவே இல்லை, எடுக்கவே இல்லை.
பருவமழை பெய்ய போதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா பலவீனமா இருக்கக்கூடிய கரைகளை இவங்க பலப்படுத்தணும் தானே, என்ன செய்யணுமோ அதை செய்ய வேண்டியது தானே. ஆனா இவங்க செய்யவே இல்லை. நீர்த்தேக்கம் மற்றும் அணை நீர் வெளியேற்றம் இதை இவங்க சரியான முறையில திட்டமிட்டு செயல்படுத்தவே இல்லை. ரொம்ப ரொம்ப மோசமா தான் இவங்க செயல்பட்டாங்க. அதனாலதான் இவ்வளவு கஷ்டங்கள் அந்த விவசாயிகள் படுறாங்க. இந்த பருவமழை எப்படி இருக்க போகுது, அதிகப்படியான மழை பெஞ்சா நாம எப்படி தற்காத்துக் கொள்ளணும், எப்படி பயிர்களை பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கல. விவசாயிகளுக்கு முன்கூட்டியே அந்த அபாயகரமான விஷயங்களை குறித்து எந்த விதமான நோட்டிபிகேஷனும் கொடுக்கவே இல்லை. இவங்க இந்த லட்சணத்துல வேலை பார்த்ததுனாலதான் சாதாரண மழை கூட இப்போ பேரழிவா மாறி போய் கிடக்குது. அங்க விவசாயிகள், டெல்டா விவசாயிகள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, இங்க இருக்கக்கூடிய ஆர்எஸ்பி ஊடக பொறுக்கிகள் அது குறித்து எல்லாம் பேசுறாங்களா, வாயை திறக்கிறாங்களா? சாதாரண அடிப்படை நடவடிக்கைகளை இந்த திமுக அரசு எடுத்திருந்தா கூட இந்த மக்கள் அவ்வளவு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. இவங்க கேர்லெஸ்ஸா இருந்ததுனாலதான் இந்த சாதாரண மழையே பேரழிவா மாறி போய் கிடக்குது. இவங்களுடைய ஆட்சியின் லட்சணம் இவ்வளவு மோசமா இருக்கிறதுனாலதான் எதுவுமே செய்யாத நம்முடைய விவசாயிகள், தமிழக விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க. அவங்க அந்த துன்பத்தை அனுபவிக்கிறாங்க. இவங்களா ஹாயா ஜாலியா இருக்கிறாங்க, பாதுகாப்பா இருக்காங்க, இவங்களுக்கு எந்த விதமான கவலையும் கிடையாது. ஆனா கஷ்டத்தை அனுபவிக்கிறது யாரு? அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள், டெல்டா பகுதி மக்கள். தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் திருச்சி இன்னும் ஒரு சில மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் இந்த மழையால பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க கோவில்கள்ல உயரமான இடங்கள்ல தான் தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. பல இரவுகள்ல அவங்க அங்கதான் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு சாப்பிட சாப்பாடு இல்ல, குடிக்க தண்ணி இல்ல, அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் போதாதுன்னு அங்க மின்சார வசதியும் இல்ல, பவர் கட் பண்ணிருக்காங்க. மீட்பு பணி தாமதமா நடந்திருக்கு, தாமதமா நடந்திருக்கு. மேடைக்கு மேடை இந்த திமுக காரங்க என்ன சொல்லுவாங்க, நானும் விவசாயி தான், நாங்களும் விவசாயிகள் தான், நாங்களும் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், விவசாயிகள் எங்களுடைய நண்பர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் பிராக்டிக்கலா கிரவுண்ட்ல அவங்க என்னத்தை பண்ணிட்டு இருக்காங்க? விவசாயிகள் கஷ்டப்படும் பொழுது அந்த விவசாயிகளுக்கு இவங்க கை கொடுத்தாங்களா? விவசாயிகள் விவசாயம் பார்த்து அறுவடை செய்த பயிர்களை இவங்க சரியான முறையில கொள்முதல் செஞ்சாங்களா? அதை பாதுகாக்கிறதுக்கான நடவடிக்கைகள் ஏதாச்சும் எடுத்தாங்களா? விவசாயிகளுக்கு பயங்கரமான இழப்பீடுகள் நடந்திருக்கு, அவ்வளவு பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான இழப்பீடு ஊக்கத்தொகையை கொடுத்தாங்களா? இல்ல. சரியான நேரத்துல அந்த விவசாயிகளுக்கு தேவையான நிவாரண உதவிகளை வழங்கினாங்களா? அதுவும் கிடையாது. மறுபடியும் மறுபடியும் விவசாயிகள் மழை வரும்போதெல்லாம் அவங்க பயிர் செஞ்ச விவசாய பொருட்கள், அந்த நெல் மூட்டைகள் எல்லாமே மழையில நனைஞ்சு வீணா போயிடுது. இதை நாம காலங்காலமா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு முறை மழை பெய்யும் பொழுதும் இதே நிலைமை தான் அவங்களுக்கு எல்லாம் பாவம். சேமிப்பு வசதி கூட அவங்க செஞ்சு கொடுக்கல. அதனாலேயே அவங்க விவசாயம் செய்த பயிர்கள் எல்லாமே மழையில நனைஞ்சு நாசமா போயிருக்கு. பயிர்கள் முளைக்கவே ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரியான நிகழ்வுகளை பார்த்து திமுக திமுக காரங்க, இந்த திமுக அரசு அவமானப்படணும், தலை குனிஞ்சு நிக்கணும். பல டெல்டா மாவட்டங்களின் நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமா தான் இருக்கு. அவங்க விவசாயம் செய்த நெல் மூட்டைகளை பாதுகாக்கிறதுக்கான சரியான கிடங்கு வசதி கூட இல்ல.
எல்லா நெல் மூட்டைகளும் வெள்ளத்துல மூழ்கி போயிருக்கு. அரசு கொள்முதல் மையங்கள் அது சரியான முறையில இயங்கல. அதே மாதிரி நீர் புகாத கொட்டகைகள், கிடங்கு வசதிகள் இது எதுவுமே அவங்க செஞ்சு கொடுக்கவே இல்லை. இவங்களுடைய இந்த கேவலமான மோசமான ஆட்சியின் காரணமாக, இந்த கேவலமான மோசமான நிர்வாகத்தின் காரணமாக பல மாதங்கள் கஷ்டப்பட்டு விவசாயம் செய்த விவசாய பொருட்கள் எல்லாமே தண்ணில மூழ்கி நாசமா போயிருக்கு. அவங்களுடைய கடின உழைப்பு எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கு. இது இயற்கையால நடந்த பேரழிவு கிடையாது. மறுபடியும் சொல்றேன் மறுபடியும் சொல்றேன் இது திமுகவின் நிர்வாக திறன் இல்லாததுனால நடந்த பேரழிவு. ஒழுங்கான திட்டமிடல், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இதெல்லாம் அவங்க எடுத்திருந்தாங்கன்னா இதெல்லாம் ஈஸியா தடுத்திருக்கலாம். இப்போ நடந்த இந்த நிகழ்வுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டியது திமுக அரசு தான். மழையில மூழ்கி போன இந்த ஒவ்வொரு நெல் மூட்டைகள் இருக்கு இல்லையா, இது வெறும் சாதாரண தானியங்கள் கிடையாது. விவசாயிகளின் கடின உழைப்பு, அவங்களுடைய வாழ்வாதாரம், அவங்களுடைய வாழ்க்கை எல்லாமே போயிருக்கு. இந்த திமுக அரசுக்கு பொறுப்பு அப்படிங்கிறது சுத்தமா கிடையவே கிடையாது. வெறும் விளம்பரம் தான். வெறும் விளம்பரம் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளவு காசு செலவு பண்ணி விளம்பரம் பண்றாங்களே ஒழிய பாதிக்கப்படுற மக்களுக்கு தேவையானதை ஏதாச்சும் செஞ்சு கொடுக்குறாங்களா? விவசாயிகளுக்கு ஏதாச்சும் செஞ்சு கொடுக்குறாங்களா? இல்ல, இல்லவே இல்ல. தயவு செய்து நீங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்க. அப்படி நிறைவேற்றலனாலும் என்ன காரணம், என்ன ஏது அப்படிங்கிறதாச்சும் கொஞ்சம் சொல்லுங்க. வெளிப்படையா சொல்லுங்க, வெள்ளறிக்கையை வெளியிடுங்க. பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தேவையான இழப்பீடுகளை ஒதுக்குங்க. சேதமடைந்த வீடுகள் வீடுகள் அந்த வீடுகளை அவங்களுக்கு கட்டி கொடுங்க. தயவு செய்து அலட்சியமாக வேலை பார்த்த அதிகாரிகளை அந்த பொறுப்புல இருந்து தூக்குங்க. ஃபைனலா டெல்டா பகுதி மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கான காரணம் பொறுப்பே இல்லாம இருந்த, பொறுப்பே இல்லாம வேலை பார்த்த இந்த திமுக அரசு தான். திமுகவின் அறியாமை, திமுகவின் நிர்வாக திறன் இல்லாமை, திமுகவின் பொறுப்பற்ற தன்மையாலதான் இவ்வளவு பெரிய பேரழிவு நடந்திருக்கு. நடந்த நடக்கிற அவலங்களுக்கு முழு பொறுப்பேற்று அதற்கு உரிய பதில சொல்லாம அந்த விஷயத்தை திசை திருப்பணும், மடை மாற்றணும் அப்படின்றதுல மட்டும்தான் இவங்க கவனம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த திமுக அரசுக்கு நீங்க தக்க பாடம் தர வரைக்கும் டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், விவசாயிகள் அவங்க தொடர்ந்து கஷ்டம் பட்டுக்கிட்டே இருப்பாங்க. சோ ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி டெல்டா பகுதி மக்கள், விவசாய மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க, எவ்வளவு துன்பம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றத யோசிச்சு பார்த்துட்டு ஓட்டு போடுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, முன்னாடியே சொன்ன மாதிரிதான் லூப்ல மாட்டினா கூட ஏதாச்சும் ஒரு வழியை கண்டுபிடிச்சு எஸ்கேப் ஆயிடலாம். ஆனா இந்த திமுக ஆட்சியில மாட்டினீங்க அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் உட்கார்ந்து வச்சு செய்வாங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.